ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வாழை நார் பட்டு சேரியும் பேன்சி பட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா malmal cotton சேரீ எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பேன்சி பட்டு சேரீ, நல்ல ஒரு yellow with pink colour colour combination நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 6810. நல்ல ஒரிஜினல் பட்டு சூப்பராக இருப்பாருங்க. நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1985. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் க்ரீன் கலர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. 2840 இந்த சேரீ ரேட்டு. ஃபுல்லாகவே ஜரி ஒரு காப்பர் ஜரி ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 2810. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 4938. இந்த க்ரீன் பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. வாடாமல்லி பிங்க்கில் 1855. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டு சேரீ. இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர் இல்லாத சேரீ. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். இதோட ரேட் எல்லாம் 1600 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர் இல்லாத சேரீ 1600, பார்டர் இருக்கிறது வந்து 1800 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக வந்துடும். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தான் வந்திருக்கு. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. லைட் கலர், டார்க் கலர் கலந்தால் நிறைய இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. சேரீ ஃபுல்லாகவே நல்லா ஷைனிங்காக அழகாக இருக்குது. பார்டர் இல்லாத சேரீ தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீ ரேட்டு 1413.
இப்போ பார்க்குற இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா malmal cotton சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வந்திருக்கு. 790 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சேரீலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை. அப்படி ப்ளவுஸ் ஏதாவது ஒரு சேரில் இருந்ததுன்னா அந்த சேரீலே உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க வித் ப்ளவுஸுன்ட்டு. நல்ல ஒரு ரெட்டு வித்து மஸ்டர்ட் சூப்பராக இருப்பாருங்க. 731 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 743. கிளாத்தெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்தது. உடம்புல கட்டியிருக்கவே தெரியாது. நல்லா வெயிலுக்கெல்லாம் இதமாக இருக்கும். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 791. இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 745. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு 638. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 748. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 754. கிரே கலரில் ஆரஞ்சு கலர் பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. 812. இந்த கிரே கலர் சேரியில் வந்து குட்டி ஜரி பார் மாதிரி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. 570. அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.